இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பனிரெண்டு முதல் திரையரங்குகளில். லைகா
பெரியசாமி வணக்கம், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பகுதியில் பழைய பேருந்து நிலையம் அருகே நாற்பது ஆண்டுகளுக்கு முன் பழமை வாய்ந்த அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் கட்டிடங்கள் பழுதடைந்து விரிசல் ஏற்பட்டு மேல்தளம் இடிந்து கீழே விழும் நிலையில் உள்ளது. விபத்து நடக்கும் முன் விரிசலை பூரண விரைவில் பூரணமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலங்களில் ஒன்றான சேந்தமங்கலம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோயில் உள்ளது. இக்கோவிலில் நைனாமலையின் மீது சுமார் முன்னூ மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்கும் அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோவிலின் வயரா கோயிலாக விளங்கி வருகிறது. சேந்தமங்கலம் பகுதியில் பழமை வாய்ந்த கோயில்களாக அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் மற்றும் அருள்மிகு சோமேஸ்வரர் சமேத சவுந்தரவல்லி அம்பாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன் பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. அதன் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளுக்கு முன் கும்பாபிஷேகம் நடந்தது. இக்கோவிலில் உள்ள கட்டிடங்கள் புனரமைப்பு பணிகள் நடைபெறாமல் இருந்து வருகின்றன. மேலும் அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலின் நுழைவாயிலில் வீட்டிற்கும் சுமார் ஐம்பது அடி உயரம் கொண்ட கோபுரத்தின் பறவை கோபுரங்களில் பறவைகள் வந்து தங்கி செல்வதால் அங்கு பல்வேறு செடி கொடிகள் முளைத்து காணப்படுகிறது. மேலும் இக்கோவிலின் பின்புறம் மற்றும் கோவிலின் சுட் கோவிலின் உட்புற பகுதியில் அமைந்துள்ள மண்டபங்களில் புல் மற்றும் பூண்டுகள் முளைத்து மிகவும் மோசமான நிலையில் கட்டிடம் அமைந்துள்ளது. இவை அனைத்தும் பல ஆண்டுகளாக அகற்றப்படாமல் உள்ளது. ஆகையால் அந்த செடி கொடிகளை அகற்றி மேலும் பல்வேறு பகுதிகளில் உள்ள பக்தர்கள் அந்த கோயிலுக்கு திருவிழா காலங்களில் வந்து செல்வது வழக்கம். ஆகையால் அந்த கோயிலின் கட்டிடத்தை பூரணமைப்பு செய்து பணிகள் விரைந்து முடிக்க சம்பந்தப்பட்ட அறநிலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி பெரியசாமி.
லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோயில் வந்து நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயிலோடையும் சிறப்பு வாய்ந்த பழமை வாய்ந்த வந்து கோயில் லட்சுமி நாராயண திருக்கோயில். இங்கு வந்து கோயிலுக்கு பின்புறம் உள்ள மண்டபம் வந்து பாழடைந்து மிகவும் காட்சி அளிக்குது. விஷ ஜந்துக்கள் மற்றும் பல்வேறு வகையாக வந்து துர்நாற்றம் இந்த மாதிரி வீசிக்கிட்டு இருக்கனால பக்தர்களுக்கு மிகவும் சிரமமாக, வழிபாட்டுக்கு வரவங்களுக்கு சிரமமாக இருக்குது. அதை மறுசீரமைப்பு செஞ்சு அது நம்ம சாமி பொருட்கள் வைக்கிறதுக்கும் அங்கே பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குறதுக்குமான இருந்த கூடத்தை மறுபடியும் அதை பயன்பாட்டுக்கே வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரணும்னு சமூக ஆர்வலர் சேந்தமங்கலம் சமூக ஆர்வலர்கள் சேர்ந்து நாங்கள் இதை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மண்டபம். அந்த மண்டபத்தில் எல்லாருக்கும் அதில் தான் வந்து உணவு தயாரித்து வருகிற பக்தர்களுக்கு கொடுக்கறது வழக்கம். அந்த மண்டபம் இப்போ சிதலடைந்து பாழடைந்து கிடக்கிறது. அதில் விஷ சந்துகளும் இப்போது இருக்கிறதா இல்லையா என்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. வருகிற பக்தர்களும் கடவுளுக்கு அபிஷேகம் செய்துட்டு அவங்கள முறைப்படி அன்னதானம் கொடுக்கணும்னா அது கொடுக்கறதுக்கான எந்த வசதியும் இல்லாத இடமா இருக்குது.
வராண்டா பார்த்தீங்கன்னா இப்போ காளை வாகனம் வைக்கிறதுக்கு அந்த ரூ அறை வந்து பழுதடைந்துள்ளது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் வழங்குறதுக்கும் ஒரு அறை இல்லாதனால் அந்த இடம் வந்து கொஞ்சம் சீரமைச்சி தருமாறு அரசு வந்து நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். மேலும் பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் உள்ள ஒரு திருமண மண்டபம் கட்டினா இன்னும் வந்து ஏழைங்கள் வந்து பயன்பெறுவாங்க. இது மூலிமா மக்கள் இது அரசுக்கு வருவாய் ஏற்படும்.